சங்கீதம் 44 பகுதி 2, இராகம் மோகனம். இது கோராகியரின் அறப்பாடல், பாதுகாப்புக்காக மன்றாடல். எழுந்து வாரும் எங்களுக்கு துணை புரிய, கிளர்ந்து வாரும் நித்திரையை நீக்கிவிட்டு. எழுந்து வாரும் எங்களுக்கு துணை புரிய, கிளர்ந்து வாரும் நித்திரையை நீக்கிவிட்டு. தாழ்ந்து விட்டோம் நாங்கள் தரை மட்டிலுமாக, எமது உடல் மண்ணுடனே கலந்திருக்குது. தாழ்ந்து விட்டோம் நாங்கள் தரை மட்டிலுமாக, எமது உடல் மண்ணுடனே கலந்திருக்குது. ஏன் உமது முகத்தை எமக்கு மறைக்கிறீர்? சிறுமைகளை துன்பங்களை மறந்து விடுகிறீர். ஏன் உமது முகத்தை எமக்கு மறைக்கிறீர்? சிறுமைகளை துன்பங்களை மறந்து விடுகிறீர். விழித்தெழுந்து வாரும் எங்கள் தேவனே, ஒதுக்கியமை ஒருபோதும் தள்ளிட வேண்டாம். விழித்தெழுந்து வாரும் எங்கள் தேவனே, ஒதுக்கியமை ஒருபோதும் தள்ளிட வேண்டாம். எழுந்து வாரும் எங்களுக்கு துணை புரிய, கிளர்ந்து வாரும் நித்திரையை நீக்கிவிட்டு. மானக்கேடு கண்கள் முன்பு நாள் முழுதும் உள்ளது, மூடியது எமது முகம் வெட்கமடைந்து போனது. மானக்கேடு கண்கள் முன்பு நாள் முழுதும் உள்ளது, மூடியது எமது முகம் வெட்கமடைந்து போனது. எதிரிகளை பகைவர்களை பார்த்திடும்போது, எமை பழித்து இழிவு செய்வோர் நெருங்கிடும்போது, எதிரிகளை பகைவர்களை பார்த்திடும்போது, எமை பழித்து இழிவு செய்வோர் நெருங்கிடும்போது, நாங்கள் உம்மை எப்பொழுதும் மீறி போகவில்லையே, காத்து நின்றோம் உடன்படிக்கை மீறி போகவில்லையே. ஆயினும் நீர் உம் இனத்தை நரிகள் நாட்டிலே மூடிவிட்டீர், மரண குழி கவ்விக்கொண்டது. எழுந்து வாரும் எங்களுக்கு துணை புரிய, கிளர்ந்து வாரும் நித்திரையை நீக்கிவிட்டு.
வேற்று தெய்வம் முன்பு கையை தூக்கவில்லை வணங்கிட, உம்முடைய பெயரதனை இன்னும் மறக்கவில்லையே. வேற்று தெய்வம் முன்பு கையை தூக்கவில்லை வணங்கிட, உம்முடைய பெயரதனை இன்றும் மறக்கவில்லையே. இருதயத்தில் இருப்பதெல்லாம் கண்டு கொண்டீரே, இது உமக்கு தெரிந்திருக்கும் உண்மை அல்லவோ? இருதயத்தில் இருப்பதெல்லாம் கண்டு கொண்டீரே, இது உமக்கு தெரிந்திருக்கும் உண்மை அல்லவோ? உம் பொருட்டு நாள் முழுதும் கொல்லப்பட்டு வருகிறோம், ஆடுகளாய் அடிக்கப்பட சோர்ந்து வந்து நிற்கிறோம். எம் தலைவா எங்களுக்காய் உறக்கம் நீக்கிடும், உம் இரக்கம் பொழிந்து எம்மை ஓங்கச் செய்திடும். எம் தலைவா எங்களுக்காய் உறக்கம் நீக்கிடும், உம் இரக்கம் பொழிந்து எம்மை ஓங்கச் செய்திடும். எழுந்து வாரும் எங்களுக்கு துணை புரிய, கிளர்ந்து வாரும் நித்திரையை நீக்கிவிட்டு. தாழ்ந்து விட்டோம் நாங்கள் தரை மட்டிலுமாக, எமது உடல் மண்ணுடனே கலந்திருக்குது. ஏன் உமது முகத்தை எமக்கு மறைக்கிறீர்? சிறுமைகளை துன்பங்களை மறந்து விடுகிறீர். விழித்தெழுந்து வாரும் எங்கள் தேவனே, ஒதுக்கி எம்மை ஒருபோதும் தள்ளிட வேண்டாம். விழித்தெழுந்து வாரும் எங்கள் தேவனே, ஒதுக்கியமை ஒருபோதும் தள்ளிட வேண்டாம். எழுந்து வாரும் எங்களுக்கு துணை புரிய, கிளர்ந்து வாரும் நித்திரையை நீக்கிவிட்டு. எழுந்து வாரும் எங்களுக்கு துணை புரிய, கிளர்ந்து வாரும் நித்திரையை நீக்கிவிட்டு.